இப்படி ஒரு அவமானத்தை நாங்கள் சந்தித்ததே கிடையாது. இதுக்கு தோத்து கூட போயிருக்கலாம். இங்கிலாந்து கேப்டனின் விரக்தி. அந்த அளவுக்கு கடைசி வரை வச்சு செய்த இந்திய அணி. அதுவும் வெற்றியின் விளிம்பில் இருந்து கொண்டு கடைசி நேரத்தில் டிரா கேட்டு கெஞ்சியும் கொடூர சம்பவம் செய்த ஜடேஜா. போட்டி முடிந்து போஸ்ட் மேட்சில் இங்கிலாந்து கேப்டன் செய்த அதிர்ச்சி சம்பவம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டி என்பது நேற்றைய தினம் நடந்து முடிந்தது. இந்த போட்டியை இங்கிலாந்து அணி எந்த காலத்திலும் மறக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு இந்திய அணி தரமான சம்பவத்தை இந்த போட்டியில் செய்திருக்கிறது. அதுவும் இந்த போட்டியின் சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறுவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருந்தது. ஆகவே வெற்றிக்காகத்தான் இங்கிலாந்து அணி கடைசி வரை போராடியது. ஆனால் கடைசி நாளான 5வது நாளின் இறுதியில் அதுவரை வெற்றிக்கு போராடிய இங்கிலாந்து அணி திடீரென போட்டி முழுவதுமாக முடிவடைவதற்கு முன்பாகவே டிரா செய்து விடலாமா என்று இங்கிலாந்து அணியே முன்வந்து டிரா செய்வதற்கு பேரம் பேசியது. ஆனால் இந்திய அணியோ இல்லை இல்லை அப்படிலாம் டிரா கொடுக்க முடியாது என்று அந்த நேரத்தில் இங்கிலாந்து அணியை சோதித்தது. அதிலும் England captain Ben Stokes draw செய்து விடலாம் என்று எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடியும் இந்திய கேப்டனான சுப்மன் கில்லும் களத்தில் நின்ற ஜடேஜாவும் டிரா செய்வதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. இதனால் கடுப்பான இங்கிலாந்து கேப்டன் களத்திலேயே கோபத்தை வெளிப்படுத்தினார். அதாவது 5வது நாள் ஆட்டத்தில் 15 ஓவர்கள் மீதம் இருக்கும்போது இரண்டு அணிகளும் ஒப்புக்கொண்டால் தொடர்ந்து விளையாட வேண்டாம் என்றும் டிரா செய்துவிட்டு போட்டியை முடித்துக் கொள்ளலாம் என்றும் நடுவர்கள் அறிவித்ததால் இதற்கு உடன்பட்ட பென் ஸ்டோக்ஸ் ஓகே டிரா செய்து கொள்ளலாம் என்று ஒப்புக்கொண்டார். அதாவது இனிமேல் இந்த போட்டியை முழுவதுமாக நடத்தினாலும் கூட இந்த இரு அணிகளில் எந்த அணிக்கும் வெற்றி தோல்வி என்பது வந்துவிடாது என்பதை உணர்ந்துதான் டிரா செய்வதற்கு நடுவர்கள் பரிந்துரைத்தனர். ஆனால் இந்திய கேப்டன் சுப்மன் கில்லோ டிரா செய்வதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கு காரணம், களத்தில் அப்போது விளையாடி கொண்டிருந்த இந்திய அணி 4 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்திருந்தது. இன்னும் 6 விக்கெட்டுகளை இந்திய அணியின் கையில்தான் வைத்திருந்தது. அதே சமயம் அப்போது களத்தில் பேட்டிங் செய்து கொண்டிருந்த ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் 100 ரன்களை நெருங்கி வந்தனர். ஆகவே இந்த இருவரும் சதம் அடிக்கும் வரையிலும் டிரா செய்ய வேண்டாம் என்று இந்திய அணி முடிவு செய்திருந்தது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் இந்திய கேப்டன் சுப்மன் கில் தான் முடிவு செய்திருந்தார். அதனால்தான் அப்போது டிரா கேட்ட போதும் சுப்மன் கில் ஒப்புக்கொள்ளவில்லை. அதே சமயம் இந்த விஷயம் அறிந்து இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸும் மற்றும் மற்ற இங்கிலாந்து வீரர்களும் கடுப்பாகி களத்தில் கொந்தளித்தனர். அதே சமயம் இந்திய கேப்டன் சுப்மன் கில் மட்டும்தான் டிரா செய்வதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது.
களத்தில் நிற்கும் பேட்ஸ்மேன்கள் நினைத்தால் கூட டிரா செய்வதற்கு ஒப்புக்கொள்ளலாம். ஆகவே அதன் அடிப்படையில் சுப்மன் கில் மறுத்துவிட்டதால் இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் களத்தில் பேட்டிங் செய்து கொண்டிருந்த ஜடேஜாவிடம் சென்று டிரா செய்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் ஜடேஜாவும் வாய்ப்பே இல்லை ராஜா, எங்கள் கேப்டன் என்ன முடிவெடுத்தாரோ அதே முடிவுதான் என்று கராராக கூறிவிட்டார் ஜடேஜா. இதனால் மேற்கொண்டு கடுப்பான பென் ஸ்டோக்ஸ், இப்போ என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் சதம் அடிக்கணும் அவ்வளவுதானே, எங்கள் அணி பவுலர்கள் யாருமே நீ பந்து வீச மாட்டாங்க, எங்கள் அணியில் உள்ள பேட்ஸ்மேன்கள் தான் பந்து வீச போகிறாங்க, அதை வச்சு சீக்கிரமே எளிதாக சதத்தை அடிச்சு விட்டு மேட்ச முடிங்கடா ராசாக்களா என்று முடிவெடுத்து அதற்கு பிறகு இங்கிலாந்து அணி எந்த ஒரு பவுலர்களையும் பயன்படுத்தாமல் பேட்ஸ்மேன்களான ஹாரி புரூக், ஜோ ரூட் போன்றவர்களை மட்டுமே பந்து வீச பயன்படுத்தியது. அப்போது இதுதான் சாக்கென்று அத்தகைய பந்து வீச்சை பவுண்டரி சிக்சர்கள் என விளாசு விளாசி என விளாசி ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் சதத்தை அடித்துவிட்டனர். ஆக இவர்கள் இருவரும் சதத்தை அடித்த பிறகுதான் இந்திய அணி டிரா செய்வதற்கு ஒப்புக்கொண்டது. ஆக மொத்தம் இந்த போட்டியில் கடைசி வரை வெற்றிக்காக விளையாடிய இங்கிலாந்து அணியை கடைசி 15 ஓவரில் டிரா கொடுங்கடா சாமிகளா என்று இந்திய அணியை பார்த்து கெஞ்சும் அளவுக்கு இங்கிலாந்து அணியை சம்பவம் செய்திருந்தது இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இங்கிலாந்து அணி டிரா செய்வதற்கு விளையாட மாட்டோம் என்றும் வெற்றி தோல்விகளுக்காக மட்டுமே விளையாடுவோம் என்றும் அதனால்தான் டெஸ்ட் போட்டிகளில் அதிரடியான பேஸ்பால் முறையை பின்பற்றுவோம் என்றும் இதுவரை மாறுதட்டி வந்தது இங்கிலாந்து அணி. ஆக அப்படியாக இதுவரை டிராவிற்காக விளையாட மாட்டோம் என்று மாறுதட்டி வந்த இங்கிலாந்து அணியவே முதல் முறையாக டிரா கேட்டு கெஞ்ச வைத்துள்ளது இந்திய அணி. அதுவும் சதம் கூட அடிச்சுட்டு போங்கடா, எப்படியாவது டிரா கொடுத்தா போதும் என்று கதறி கதறி கெஞ்சும் அளவுக்கு இங்கிலாந்து அணியை மொத்தமாக சம்பவம் செய்திருந்தது இந்திய அணி. அதே சமயம் இங்கிலாந்து அணியின் இந்த செயல்பாடு என்பது கிரிக்கெட்டை அவமானப்படுத்தும் விதமாகவும் அமைந்திருந்தது என்றும் முன்னாள் வீரர்கள் பலரும் விமர்சித்திருந்தனர். போட்டியின் விதிமுறைப்படி நடுவர்கள் டிராவுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் இவர் டிராவுக்கு ஒப்புக்கொண்டது போல எதிரணியும் டிராவுக்கு ஒப்புக்கொண்டால் மட்டுமே டிராவை செயல்படுத்த வேண்டும். ஆனால் எதிரணி கேப்டன் ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் களத்தில் நின்று நடுவர்களோடும் களத்தில் நின்ற பேட்ஸ்மேன்களோடும் வெகுநேரம் விவாதம் செய்த பென் ஸ்டோக்ஸின் இந்த ஒரு விஷயம் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அதே சமயம் டிராவை ஏற்றுக்கொள்ளாததற்கு பிறகும் இயல்பாக விளையாடாமல் இந்திய அணி வேகமாக சதமடிக்க வேண்டும் என்று இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்களை தொடர்ச்சியாக பந்து வீச வைத்த பென் ஸ்டோக்ஸின் இந்த ஒரு விஷயமும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளானது. அது மட்டுமில்லாமல் ஒரு வழியாக ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் சதத்தை அடித்த பிறகு இந்திய அணி டிரா செய்வதற்கு ஒப்புக்கொண்டது. அப்போது போட்டி முடிந்த பிறகு இரு அணி வீரர்களும் கை கொடுத்து கொள்வது வழக்கம். அந்த சமயத்தில் ஜடேஜா உள்ளிட்ட இந்திய வீரர்களிடம் பென் ஸ்டோக்ஸ் கை கொடுக்க சென்றபோது வேண்டா வெறுப்பாக பகையை உருவாக்குவது போல கை கொடுத்துவிட்டு அவசர அவசரமாக சென்ற பென் ஸ்டோக்ஸின் செயல் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்தது.
ஏனென்றால் இதில் இந்திய அணி செய்ததில் எந்த தவறும் கிடையாது. களத்தில் நிற்கும் ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் 85 ரன்களை கடந்துவிட்டனர். அப்படி இருக்கும்போது இன்னும் 10-15 ரன்கள் எடுத்தால் இருவரும் சதத்தை தொட்டு விடுவார்கள். ஆகவே அதனால்தான் இந்திய அணி அந்த சமயத்தில் டிரா செய்வதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதை கூட புரிந்து கொள்ளாமல் போட்டி முடிந்த பிறகும் கூட தேவையில்லாமல் கோபத்தை வெளிப்படுத்திய பென் ஸ்டோக்ஸ் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் முன்னாள் வீரர்கள் விமர்சித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டி முடிந்து போஸ்ட் மேட்சில் பென் ஸ்டோக்ஸ் பேசிய போது அப்போதும் கடுமையாக பேசிக்கொண்டிருந்தார். ஏதோ இவருடைய சொத்தை இந்திய அணி அபகரித்தது போல டென்ஷனாக பேசிவிட்டு மைக்கையும் அருகில் இருந்த மேஜையில் வைக்காமல் கோபத்தோடு தூக்கி எறிந்தபடி சென்றார். இந்த ஒரு சம்பவமும் பார்ப்பவர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. ஆக மொத்தம் பென் ஸ்டோக்ஸின் இத்தகைய வெறுப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் இவருக்கு இப்போது பாதகமாக அமையப் போகிறது. ஏனென்றால் கிரிக்கெட் விதிமுறைகளை மீறி இவர் இப்படி நடந்து கொண்டதால் இவருக்கு கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக அடுத்து நடைபெறும் ஐந்தாவது போட்டியில் இவர் பங்கு பெறுவதே சந்தேகம்தான் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த போட்டியில் ஜடேஜா சதம் அடித்ததன் மூலமாக வெளிநாட்டு மண்ணில் 1000 ரன்களை கடந்து அதே போல 30 விக்கெட்டுகளையும் எடுத்த ஆல்ரவுண்டர் என்ற சாதனையில் உலக அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார் ஜடேஜா. அதுவும் கிட்டத்தட்ட 148 வருடங்களுக்கு பிறகு ஒரு வீரர் இப்படி ஒரு சாதனையை செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, ஜடேஜாவின் இந்த 148 வருட உலக சாதனையை பற்றியும் அதே போல டிராவுக்காக விளையாடவே மாட்டோம் என்று இதுவரை மாறுதட்டி வந்த இங்கிலாந்து அணியவே இந்திய அணியிடம் டிரா கேட்டு கெஞ்ச வைத்த இந்திய அணியின் இந்த ஒரு தரமான சம்பவத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.